ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா எங்கள் டூடு அண்ட் லக்கிக்கு பூனைக்காக ஒரு கூண்டு வாங்கிட்டோம். ரெண்டு பேரும் பயங்கர எனிமீஸு. ஆனால் இப்போ ரெண்டு பேரும் ஒரே கூண்டுக்குள்ளார அப்பாவி மாதிரி ஃபேஸ் வச்சுட்டு உட்காந்துட்ருக்காங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது பார்த்தீங்களா, இவன் பேர் டூடு, அவன் பேர் லக்கி. ஒன்றும் தெரியாமல் திருட நாட்டை முழி முழின்னு முழிச்சிட்ருக்கான் பார்த்தீங்களா? மேலே எப்படி திறந்து போகலான்னு பார்க்குறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லக்கி, எப்படி வெளியே வருவ? வெளியே வர முடியுமா? வழி இருக்கா? மேலே திறந்துடு. எப்படி வெளியில் வருவ? உனக்கு வர தெரியுமா? வெளியே வர தெரியுமா? எப்படி ஏறுறத பாரு. அடே எங்கள் அப்பா, ஏய் சூப்பரு. இங்கே பாரு, பாத்திரு. இங்கே பாருங்க, ஒன்று ஓடி போயிடுச்சு, இன்னொன்று ஒரு தத்தி மாதிரி உக்காந்துட்டு இருக்குது.